Captain Vijayakanth அவர்களுடைய இறப்புக்கு அப்புறம் மறுநாளே விஜய் அவர்களும் மக்கள் பணியில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. விஜயகாந்த் சாரோட டெத்துக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் மனுஷன் என்ன மனசுல நினைச்சாரோ தெரியல, அவருக்கு நல்ல ஆதரவும் பாராட்டுகளும் வேற லெவல்ல இருந்துட்டு இருக்கு. வழக்கம் போல இதுக்கு நடுவுல நம்ம கேபிஒய் பாலாவும் தன்னோட உதவி செய்யற வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. இதுக்கிடையில தான் ஒரு வாட்டி பாலா எனக்கு உதவி செய்ய நிறைய ஆசை இருக்கு, ஆனா பணம் தான் இல்லை அப்படின்னு சொன்னாரு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆளுங்க தான் தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு கமெண்ட்லாம் மக்கள் சொல்றது அதிகமாச்சு. அதுக்கும் ஒரு படி மேல போய் விஜய் கட்சியில பாலாவையும் சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும், இது போல நல்லது செய்யற இன்னும் பல பேர்களை இணைச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு விஜய் ரசிகர்களும் பாலா ரசிகர்களும் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒருவேளை பாலாவும் சினிமா துறையில இருக்கிறதுனால சொல்லியிருப்பாங்களோ என்னவோ, எனக்கும் வந்தா நல்லா தான் இருக்கும்னு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.